ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம முல்லா கதைகள் பார்க்கலாம். முல்லா வந்து அவங்க ஊரில் இருந்த ஸ்கூல்லாம் வந்து மறுசீரமைப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்தார். அப்போ என்ன பண்ணார்ல, ஊரில் இருந்த தலைவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வாங்க, நம்ம ஊரில் இருக்க பெரிய மனிதர்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் பணத்தை வாங்கி பள்ளிகளை சீரமைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்தார். அப்போ முல்லா என்ன பண்ணார், அவங்க ஊரில் பெரிய பணக்காரன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. ஆனால் அந்த பணக்காரன் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கரும்பித்தனமாக இருப்பார், ரொம்ப கஞ்சத்தனமான ஆள், யாருக்கும் 10 பைசா கொடுக்க மாட்டார். ஸோ ஆனாலும் முல்லா சரி முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போகிறாரு. இவங்க வீட்டுக்கு வரதை தெரிஞ்ச அந்த பணக்காரன் என்ன பண்ணால், அவங்க வேலையால் கூப்பிட்டு இந்த மாதிரி முல்லா வராரு, வந்து கேட்டால் நான் வந்து ஊரில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. முல்லா அவங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. அப்போ அந்த வேலைக்காரன் கீழே இறங்கி வந்து சொல்கிறான், ஐயா எங்கள் ஓனர் வந்து ஊருக்கு போயிட்டாரு, நீங்கள் வந்து போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. முல்லாவுக்கு ஒரே சந்தேகம், எப்பட்றா இவன் ஊருக்கு போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு முல்லா திரும்பி பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது இந்த பணக்காரன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இவங்க போயிட்டாங்களான்னு எட்டி பார்க்குறான். எட்டி பார்த்தா முல்லா பார்த்துறாரு. பார்த்துட்டு அவரோட வேலைக்காரனை கூப்பிட்டு சொல்கிறாரு, உங்கள் ஓனர் வந்து ஊருக்கு போகிற அவசரத்தில் தலையை மறந்து வச்சுட்டு போயிட்டாருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனார். இப்போ முல்லா இவரெல்லாம் நினச்சி ரொம்ப வருத்தத்தோடு போனார். ஸோ எவ்வளோ பணம் இருந்தாலும் மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற நல்ல எண்ணம் இல்லாத சில பணக்காரங்களும் இருக்காங்களேன்னு நினச்சி ரொம்ப வேதனைப்பட்டு போனார். Okay friends, thank.